கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
சோதரம் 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 சோதரம்.
பயங்கர வெயிலா இருக்கு, கொஞ்சம் இளைப்பாறிட்டு போவோம்.
ஏப்பா பயங்கரமாக இருக்குது வெயில்.
நல்ல இணல்.
கொஞ்சம் இந்த நிழலில் இளைப்பாறிட்டு உட்கார்ந்து போகலாம். ஏசப்பா சோதரம் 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 சோதரம்.
ஏசப்பா ஸ்தோத்திரம்.
நல்ல ஒரு நிழல்.
அருமையான இணல்.
சோதரம் சோதரம் சோதரம்.
எப்பா பயங்கரமான வெயிலப்பா, ஸ்தோத்திரம்ப்பா.
எப்பா பாப்பா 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 ஏப்பா எவ்வளோ அருமையாக இருக்குது, எவ்வளோ அருமையாக இருக்குது.
இயேசுவே ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
உண்மையாகவே இந்த நிழலில் எவ்வளோ ஒரு சந்தோஷம், எவ்வளோ ஒரு மகிழ்ச்சி.
பயங்கரமான வெயில் பாருங்க. இந்த வெயில்ல கர்த்தருடைய ஊழியத்துக்காக வந்தோம்.
அதே போல் தெய்வனுடைய சமூகத்தில் எப்பப்பெல்லாம் வரோமோ அப்பப்பெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும், அப்பப்பெல்லாம் ஆறுதலாக இருக்கும்.
இந்த இணல்ல பார்த்த உடனே அப்படியே நாக்கு ஊர்னது போல இருந்துச்சு. தேவ சமூகத்துல அப்படியே வந்து தேவ சமூகத்தில் உட்காரும் போது எவ்வளவு சந்தோஷம் கிடைக்குமோ, அதே போல இந்த இணல்ல வந்து உட்காருக்கும் போது அவ்வளோ சந்தோஷங்க.
இந்த வெயில் நேரம் எப்போ நிழல் வருமோ, நிழலில் கொஞ்ச நேரம் இளைப்பாறலாம் என்று இருக்கிறோமோ, வெயில் நேரத்தில் யாத்திரை பண்ணும்போது அவங்க எல்லாருக்கும் தெரியும். பைக்கில் போகிறவங்க, சைக்கிளில் போகிறவங்க, பயங்கரமான வெயில் நேரத்தில் எப்போ நிழல் வரும், நிழலில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்ற ஒரு நினைப்பு வந்துடும் இல்லையா?
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வெயில்ல போயிட்டு சுத்திட்டு சுத்தி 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 ஆ வந்து இந்த இணல்ல நிழல்ல உட்காரும்போது எப்படி ஒரு மனசுல சந்தோஷம் சமாதானம் கிடைக்குதோ, அதே போல ஏசப்பாவுடைய சமூகத்துல நீ எப்பப்பெல்லாம் போவீங்களோ அப்பப்பெல்லாம் உங்களுக்கு சந்தோஷம், சமாதானம், ஒரு இளைப்பாறுதல், பெரிய ஒரு சமாதானம் கிடைக்குங்க.
ஆனால் அந்த நிழலை விட தேவனுடைய சமூகம் மிகவும் உன்னதமானது. அதனால தான் மோசே சொல்கிறார், உங்களுடைய சமூகம் என்னோடு கூட வராமல் போகுமானால் என்னை இவ்விடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போகாதீர்கள். அருமையான தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய சமூகம் ஜெபம்.
சோர்ந்து போகாதீங்க, கர்த்தருடைய சமூகத்தை விடாதீங்க.
எப்பப்பெல்லாம் தேவனுடைய சமூகத்தை நாம் ஜெபம் பண்ணுறோமோ, தேவனை வாசிக்கிறோமோ, அப்பெல்லாம் தேவனுடைய சமூகத்தை நாம் அனுபவிக்கிறோம்.
அவருடைய சமூகம் தான் சந்தோஷம், சமாதானம். அதனாலதான் மோசே சொல்றார், உங்களுடைய சமூகம் போகாதிருந்தால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும்.
இந்த நிழலில் எவ்வளோ ஒரு சமாதானம் சந்தோஷம் இருக்கிறோமோ, அதே போல் எப்பப்பெல்லாம் தேவனுடைய சமூகத்தை அப்பப்பெல்லாம் ஒரு சமாதானம், சந்தோஷம், ஒரு பெரிய இளைப்பாறுதல், மகிழ்ச்சி என்ன செய்கிறோம்?
ஒவ்வொரு பிரயாணங்களிலும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் அவருடைய சமூகம் நமக்கு மிக மிக அவசியமா இருக்குதுங்க. அவருடைய சமூகத்தை விரும்புவோம். கர்த்தர் பாதுகாப்பாராக, ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சரி,
எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை.
போதும்.